வந்துருச்சு, போட்டோம். இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தொழி ஓட்டும் போது மக்காடு வரைக்கும் மண் வந்து ஃபுல்லாக ஏறி நிற்கும். அந்த மண் ஏறாமல் தள்ளிக்கிட்டே இருக்கணும் நண்பா. அது மாதிரி பண் செஞ்சு போட்டுக்கலாம். இப்போ நான் போடுறது வந்து அப்பா செஞ்சு கொண்டு வந்தார். அது வந்து பெருசாயிருச்சு. அதாவது அந்த கம்பி வந்து கொஞ்சம் நீளமாயிருச்சு. அது மறுபடியும் போய் அப்பா கட் பண்ணி கொண்டு வருவார். மத்தியானம் சாப்பிட்டு வந்து மாட்டுவோம்.
தட்டும் போலுக்க தட்டும்.
வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ம்.
அது மண் எப்படி தள்ளுறதுன்னு வீடியோ எடுத்திருப்பேன்.
தட்டணும்.
ஓகே நண்பா, வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு வயல் ஓட்டியாச்சு நண்பா. தண்ணி இவ்வளோ தான் பாஞ்சிருந்தது இன்றைக்கி. நாலு வயல் ஓட்டியாச்சு. மத்தியானம் சாப்பாடு சாப்பிட போகிறோம். அந்த வயல் பாஞ்சிருக்கு, அந்த ஒரு வயல் தான் இன்றைக்கி பாயும். மத்தியானம் சாப்பிட்டு வீட்டில் ரெஸ்ட்டை போட்டுற வேண்டியதான். ரெஸ்ட்டை போட்டு ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு வந்தோம் அப்படின்னா இந்த ஒரு வயல் பாஞ்சிரும். ஒரு வயலை அடிச்சுட்டு மிச்சத்தை நாளைக்கு ஓட்டிக்கிற வேண்டியதான் நண்பா. ஒரு மணிக்கா? ஆஹா, மூணு மணிக்கு போனேன் நண்பா. மூணு மணிக்கு வண்டி நிப்பாட்டிட்டு போனேன். இப்போ மணி கேட்டிங்கன்னா அஞ்சு மணி. அரை மணி நேரம் சாப்பிட்ருப்பேன். சாப்பிட்டு அப்போ ஒன்றரை மணி நேரம் தூங்கியிருக்கேன். சாப்பிட்ட உடனே தூக்கம் வந்துடுது நண்பா. அது வேலை இல்லைன்னா வீட்டில் படுத்த உடனே உறக்கம் வந்துடும். வேலை பார்த்த அலுப்பில் சாப்பிட்டு படுத்தா மட்டும் உறக்கம் வந்துடும். ஓகே நண்பா, இப்போ ஒரு வயல் பாஞ்சிருக்கு. இந்த அங்கே வண்டி நிற்கிற வயல் பாஞ்சிருக்கு நண்பா. அதை ஓட்டி அதாவது பார்த்தீங்கன்னா காலையில் வண்டியை மாட்டுறதுக்கே லேட் ஆயிடுச்சு நண்பா. கொஞ்சம் அந்த போல்ட்டெல்லாம் வாங்க வேண்டியிருந்தது. அது கடை திறக்கவும் பத்து மணிக்கு வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வண்டியே மாட்டை ஸ்டார்ட் பண்ணோம். ஒரு பன்னெண்டு மணிக்கு தான் வண்டியே வயலில் இறக்கணும். மாட்டிட்டு மாட்டிட்டு ஒரு நாலு வயல் ஓட்டியாச்சு. நாலு வயல் ஓட்டிட்டு தண்ணி பாஞ்ச வரைக்கும் ஓட்டிட்டு சாப்பிட போயிட்டு இப்போ தான் நண்பா வந்திருக்கேன். இப்போ அதை போய் அடிப்போம், கண்டினியூ பண்ணுவோம். நம்ம ஆள் நல்லா சோக்கா இருக்காப்புல மாலைலாம் போட்டு.
கரெக்டாக இருக்கு ஒரு
ம்
அந்த சைடு போடு, வாசர் வச்சு போடு.
போடு, அதை போட்டுடலாம்.
அந்த சைடு போட்டுறா வாசர் போடு.
இந்த சைடு வாசர் போடணுமோ?
ஆ வாசர் போட்டு போட்டு போடு.
இதை வந்து நண்பா ஃபுல்லாக டைட் வச்சுக்கோங்க. நான் வந்து டைட் வைக்கிறத வந்து வீடியோ எடுக்கலை. ஃபுல் டைட் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் அந்த மண் தள்ளும் போது அது வந்து திரும்பாமல் இருக்கும்
தண்ணி குடி ஊற்று.
நண்பா. இதில் வந்து அந்த மொதல் இருந்த மணிக்கே வச்சு டைட் வச்சுக்கோங்க. இதில் வந்து நண்பா பார்த்தீங்கன்னா மக்காடில் ஃபுல்லாக மண் இருக்கா பாருங்கள்.
ஆட்டு
அப்படியே ரொட்டேஷன் ஆகி எல்லாமே கீழே விழுந்துடும். அவ்வளோதான் நண்பா. இது அப்படியே ரன்னிங்கு ரன்னிங் வண்டி ரன்னிங்லேயே சுற்றிக்கிட்டே இருக்கும், ஒன்றுமே பண்ணாது. இதில் இதனால நமக்கு என்னென்னா ஆக்சிலில் வந்து ஆயில் அடிக்கடி லீக் ஆகும், ஆயில் சீல் போயிடும்.
வந்துருச்சு, போட்டோம்.
அது போகாமல் இருக்கிறதுக்கும் இது ஒரு சேஃப்டியாக இருக்கும்.
கொஞ்சம் போட்டோம் போட்டோம் போட்டோம். ஆ போதும்.
அவ்வளோதான் நண்பா. சாயந்தரம் ஆகிட்டு நம்ம அந்த ஒரு வயலையும் ஓட்டியாச்சு. இந்த வயல் பார்த்திங்கன்னா தண்ணி பாதி தான் பாஞ்சிருக்கு, பாதிக்கு அப்புறம் பாயலை. நைட்டு வந்து மோட்ரு போடுவாங்க இங்கே. இந்த இங்கிட்டு எல்லாமே பாயும். நைட்டு பாஞ்சிருச்சுன்னா நம்ம போயிடலாம், அது நாளைக்கு அடிச்சிடலாம் நண்பா. ஓகே நண்பா, இவனை இங்கே தான் விட்டு போகணும், எங்கேயும் எட்டு போக முடியாது. கேட்சியில் மாட்டியாச்சுன்னா வண்டியை வயல்லே தான் விட்டு போகணும் நண்பா. இந்த வண்டியில் நண்பா முன்னாடி வச்சுருந்தவங்க வந்து பம்பரு மாட்டாமல் இருந்திருக்காங்க. பம்பர் மாட்டாதனால எங்கேயோ கொண்டு விட்டு இங்கே வருங்க, எங்கேயோ கொண்டு விட்டுருக்காங்க. இந்த இது எல்லாமே லப்பம் பார்த்துருக்காங்க நண்பா. லப்பம் பார்த்தனால அசிங்கமாக தெரியுது. இப்போ எதனால் அப்படியே விட்டாச்சு அப்படின்னா, தொழி ஓட்டிட்டு வெளியே போய் இந்த கிரில் மட்டும் ஆர்டர் பண்ணியிருக்கேன் நண்பா. அந்த கிரில்லு வரவும் கிரில்லை மாற்றிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து நல்லா சுரண்டி பெயிண்டிங் பண்ணிட்டா, கம்பெனி ஸ்ப்ரே வாங்கி பெயிண்டிங் பண்ணிட்டா மேட்ச் ஆயிரும். மத்தியானம் கொஞ்சம் தூங்கினால மூஞ்சி உறக்கம் பிடிச்ச மணிக்கே இருக்குது, தூங்கி எஞ்ச மணிக்கே இருக்குது. ஓகே நண்பா, வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நமக்கு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. ஓகே பாய். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.